ஒரு காலத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் அறிவு என்ற ஒரு சுட்டி பையன் இருந்தான். அவனுக்கு பாட புத்தகங்களை படிக்க சுத்தமாக பிடிக்காது. ஆனால் கதை கேட்பது என்றால் கொள்ளை ஆசை. அவனுடைய ஆசிரியர் கணக்கு வாத்தியார் கணேசன் ரொம்ப நல்லவர். ஆனால் அறிவின் அஜால் குஜால் கற்றல் முறையை பற்றி கவலைப்படுவார். ஒரு நாள் கணேசன் வாத்தியார் வகுப்பில் ஒரு கணித புதிரை கொடுத்தார். ஒரு மாட்டு வண்டியில் 50 கிலோ அரிசி ஏற்றப்பட்டுள்ளது. மாட்டு வண்டி ஒரு மணி நேரத்திற்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. 10 கிலோமீட்டர் தூரம் பயணிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? அறிவு வழக்கம் போல கேள்வியை கவனிக்காமல் தன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த புத்தகப்புழு புவனேஸ்வரியின் புத்தகத்தில் இருந்த படத்தை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தான். புவனேஸ்வரி சட்டென்று 2 மணி நேரம் சார் என்று பதில் சொன்னாள். வாத்தியார் புவனேஸ்வரியை பாராட்டினார். பிறகு அறிவை பார்த்து, அறிவு, நீ ஏன் எப்போதும் சரியாக பதில் சொல்வதில்லை? புவனேஸ்வரி சொல்வது போல நீயும் கவனமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அறிவு தலையை சொரிந்தான். சார், எனக்கு இந்த கணக்கு எல்லாம் புரியவில்லை. நான் சும்மா பார்த்து மனப்பாடம் செய்ய மாட்டேன். வாத்தியார் கொஞ்சம் கோபப்பட்டார். மனப்பாடம் செய்ய வேண்டாம், புரிந்து கற்றுக்கொள். சரி, நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ஒரு மரத்தில் 10 பறவைகள் இருக்கின்றன. ஒரு வேடன் 2 பறவைகளை சுட்டான். இப்போது மரத்தில் எத்தனை பறவைகள் இருக்கும்? வகுப்பில் எல்லாரும் வேகமாக கணக்கிட்டனர். சிலர் 8 பறவைகள் என்றனர். சிலர் 5 பறவைகள் என்றனர். அறிவு மட்டும் சிரித்துக்கொண்டே, ஒரு பறவை கூட இருக்காது சார் என்றான். வகுப்பே அறிவை பார்த்து ஆச்சரியப்பட்டது. வாத்தியார் கணேசன் குழப்பத்துடன், அறிவே, என்ன உளறுகிறாய்? 2 பறவைகள் சுடப்பட்டால் மீதி 8 பறவைகள் அல்லவா இருக்கும் என்றார். அறிவு தன் பாணியில், இல்லை சார், வேடன் 2 பறவைகளை சுட்டதும் சத்தம் கேட்டு மற்ற 8 பறவைகளும் பயந்து பறந்து போய்விடும் அல்லவா? அப்புறம் மரத்தில் எப்படி பறவைகள் இருக்கும் என்றான். வகுப்பில் இருந்த எல்லோரும் கலகல என்று சிரித்தார்கள். கணேசன் வாத்தியாருக்கும் சிரிப்பு வந்தது. அறிவின் இந்த பதில் எதிர்பாராதது. அவர் அறிவை பார்த்து, அறிவு, நீ கணக்கை புரிந்து கொள்வதில் கவனம் செலுத்துவதில்லை என்பது உண்மைதான். ஆனால் ஒரு விஷயத்தை வேறு கோணத்தில் சிந்திக்கும் திறமை உனக்கு இருக்கிறது. இதுவும் ஒரு கல்விதான். ஆனால் பாடங்களையும் அதே போல புரிந்து கற்க முயற்சி செய். வெறும் மனப்பாடம் செய்வதை விட கேள்விகளை கேட்டு சிந்தித்து கற்றால் நீ மிகவும் புத்திசாலியாக வருவாய் என்றார். அன்று முதல் அறிவு வெறும் புத்தகங்களை மட்டும் படிக்காமல் கேள்விகளை கேட்கவும் விஷயங்களை புரிந்து கொள்ளவும் ஆரம்பித்தான். அவன் அஜால் குஜால் கற்றல் முறை கணேசன் வாத்தியாரின் சரியான வழிகாட்டுதலுடன் ஒரு புதிய பரிமாணத்தை அடைந்தது. அவன் வகுப்பில் நல்ல மதிப்பெண்களை பெறத் தொடங்கினான். ஆனால் அவனுடைய நகைச்சுவை உணர்வும் தனித்துவமான சிந்தனையும் அப்படியே இருந்தது.